மனிதரில் புனிதர் புனித அல்போன்ஸ் மரிய லிகோரியர். நேப்ளிஸ் நகரில் தோன்றியவர் இவர். சட்டக்கலையில் பயிற்சி பெற்றிருந்தார். அரசியல் சட்டம், திருச்சபை சட்டம் ஆகியவற்றில் முனைவர் பட்டமும் பெற்றிருந்தார். பின் குருத்துவ நிலைக்கு உயர்த்தப் பெற்றார். விரைவில் நேப்பிள்ஸ் நகருக்கருகில் ஆயராகவும் உயர்வு பெற்றார். பங்கு தலங்களில் மறையுரைகளை தொடர்ந்து நிகழ்த்தி மக்களை நல்வழிப்படுத்தும் பணிக்கென இரட்சகர் சபை ஒன்றை இவர் துறவிகளுக்காக நிறுவினார். இவர் படித்தவை, எழுதியவை அனைத்தும் எளிய மக்களும் எளிதில் புரிந்து கொண்டு ஆன்மீக முன்னேற்றம் காண வேண்டுமென்ற குறிக்கோளை கொண்டிருந்தன. ஆகவே இவர் எழுதிய நூல்களின் காரணமாக சன்மார்க்கலை என்ற துறையில் வல்லுனர் என்ற பெயரும் இவர் பெற்றுள்ளார். ஆயராக நியமனம் பெற்ற இவர் விரைவில் இப்பதவியினின்று விடுதலை அடைந்து மீண்டும் தமது சபைக்கே போய் சேர்ந்தார். மரியாவின் பெருமை, திவ்ய நற்கருணை சந்திப்பு, சிலுவை பாதை ஆகிய நூல்களில் இவரின் ஆன்மீக சிந்தனைகள் புலனாகின்றன. இந்நூல்களின் காரணமாக இவருக்கு மறைவல்லுனர் பட்டம் அளிக்கப்பட்டுள்ளது. இவர் ஜான்சிசானி தப்பறை பெரும் அளவில் கட்டுப்படுத்தி இறைவனின் அளவற்ற இரக்கத்தை மக்கள் முழுமையாக கண்டுணரச் செய்தார். மறையுரைகள் வழியாகவும் ஒப்புரவு அருட்சாதனம் அளிப்பதன் மூலமாகவும் பல சீர்திருத்தங்களை கொணர்ந்தார். இருபத்தி ஆறு ஆண்டளவாக நேபிள்ஸ் நாடு முழுவதும் பயணங்களை மேற்கொண்டு மறையுரைகள் வழியாக பல நன்மைகள் புரிந்தார். இவரது வாழ்வின் இறுதி கட்டத்தில் இவருக்கு பெரியதொரு சிலுவை காத்து கொண்டிருந்தது. நேபிள்ஸ் நாட்டு அரசன் இவரது துறவற சபை ஒழுங்குகளை அங்கீகரிப்பதில் காலங்கடத்தினார். இந்த சபை எப்போதும் எந்த சொத்தின் மீதும் உரிமை கொண்டாடக்கூடாது என்ற நிபந்தனையை ஏற்க அரசன் கட்டளையிட்டான். புனிதர் தமது ஒப்புதலை தெரிவித்தார். ஆனால் அரண்மனையில் பணியாற்றிய ஓர் உயர் அலுவலர் எவருக்கும் தெரியாமல் இந்த சட்டத்தின் நிபந்தனையை மாற்றிவிட்டார். புனிதர் தம் முதிர்ந்த வயதில் பார்வையிழந்த நிலையில் எதுவும் அறியாதவராக கையெழுத்திட்டார். ஆனால் இதனால் தாம் சிக்கலில் அகப்படுவோம் என்பதை அப்போது அவர் உணரவில்லை. உடனே சபையில் பிளவு ஏற்பட்டது. நேப்பிள்ஸை சேர்ந்தவர்கள் இவருடன் தொடர்பு கொள்வதை திருத்தந்தையை நிறுத்தினார். தமக்கு அருகில் இருந்த மற்ற பகுதியினர் வழக்கம் போல் தங்கள் அலுவல்களை செய்ய இவர் இசைந்தார். ஆனால் இப்பிளவு அவர் இறந்த பின்னரே சரியாக்கப்பட்டது.
இறப்பதற்கு முன் பார்வை இழந்தவராய் இன்னும் பல நோய்களால் தாக்கப்பட்டு வேதனைகளை அனுபவித்தார். இரட்சகர் சபையை நிறுவிய இவரை சபையிலிருந்து அவரது எண்பத்தி மூன்றாம் வயது வரை நீக்கி வைத்த கொடுமை சூழ்ச்சியின் காரணமாக நிகழ்ந்தது என்பதை நினைக்கும்போது சாத்தான் தூங்குவதில்லை என்பதை உணரலாம். தமக்கு வந்த கொடிய வேதனைகள், சோதனைகள் ஆகியவற்றுக்கு இடையில் இவர் சிலுவை சுமந்து சென்ற இயேசுவை இமை கொட்டாமல் பார்த்து கொண்டிருந்தார். இங்குதான் இவரது புனித தன்மை மிளர்கிறது. புனித அல்போன்ஸ் மரிய லிகோரியாரே, எங்களுக்காக ஜெபியுங்கள்.